பக்கம்-8. அருட்பெருஞ்ஜோதி அகவல். நீடுக நீயே நீள் உலகு அனைத்தும் நின்று ஆடுக என்ற என் அருட்பெருஞ்ஜோதி. முத்திரள் வடிவமும் முன்னி யாங்கு எய்துறும் அத்திறல் எனக்கருள் அருட்பெருஞ்ஜோதி. மூவகை சித்தியின் முடிபுகள் முழுவதும் ஆவகை எனக்கருள் அருட்பெருஞ்ஜோதி. கரும சித்திகளின் கலைபல கோடியும் அரசுற தெனக்கருள் அருட்பெருஞ்ஜோதி. யோக சித்திகள் வகை உருபல கோடியும் ஆக என்றெனக்கருள் அருட்பெருஞ்ஜோதி. ஞான சித்தியின் வகை நல்விரிவு அனைத்தும் ஆணி என்றெனக்கருள் அருட்பெருஞ்ஜோதி. புடைவுறு சித்தியின் பொருட்டே முத்தியை அடைவதென்றருளிய அருட்பெருஞ்ஜோதி. முத்தி என்பது நிலை முன்னுறு சாதனம் அத்தக என்ற என் அருட்பெருஞ்ஜோதி. சித்தி என்பது நிலை சேர்ந்த அனுபவம் அத்திரள் என்ற என் அருட்பெருஞ்ஜோதி. ஏக சிற்சித்தியே இயல்வுற அநேகம் ஆகியது என்ற என் அருட்பெருஞ்ஜோதி. இன்ப சித்தியின் இயல் ஏகம் அநேகம் அன்பருக்கு என்ற என் அருட்பெருஞ்ஜோதி. எட்டு இரண்டென்பன இயலும் முற்படி என அட்ட நின்றருளிய அருட்பெருஞ்ஜோதி. இப்படி கண்டனை இனி ஒரு படியலாம் அப்படியே எனும் அருட்பெருஞ்ஜோதி. படிமுடி கடந்தனை பார் இது பார் என அடிமுடி காட்டிய அருட்பெருஞ்ஜோதி. ஜோதியுட் ஜோதியின் சொரூபமே அந்தம் ஆதி என்றருளிய அருட்பெருஞ்ஜோதி. இந்த சிற்சோதியின் இயல் உறு ஆதி அந்தம் என்றருளிய அருட்பெருஞ்ஜோதி. ஆதியும் அந்தமும் அறிந்தனை நீயே ஆதி என்றருளிய அருட்பெருஞ்ஜோதி.